உலகின் ஊழல் நிறைந்த நாடுகளின் பட்டியல் வெளியீடு. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் எத்தனாவது இடம் தெரியுமா? உலகின் மிகவும் ஊழல் நிறைந்த நாடுகளின் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடம்பெற்றுள்ள நிலையில் எத்தனாவது இடத்தில் இருக்கிறது என்று தெரிந்து கொள்வோம். ஊழல் நிறைந்த நாடுகளின் பட்டியலை வெளியிடும் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான உலகளாவிய ஊழல் குறியீட்டை செவ்வாய்க்கிழமை வெளியிட்டது. நூற்று எண்பது நாடுகள் கொண்ட பட்டியலில் இந்தியா எட்டு இடங்கள் சரிந்து தொன்னூற்று மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. அதாவது இந்தியாவை விட எண்பத்தி ஏழு நாடுகளில் ஊழல் அதிகம். அதே சமயம் தொண்ணூத்தி இரண்டு நாடுகளை விட இந்தியாவில் ஊழல் அதிகம். நூற்று எண்பது நாடுகளின் பட்டியலில் மூன்றில் இரண்டு பங்கு நாடுகளின் மதிப்பெண்கள் ஐம்பதற்கும் குறைவாகவே உள்ளது. அதாவது மூன்றில் இரண்டு பங்கிற்கும் மேற்பட்ட நாடுகளில் பரவலாக ஊழல் உள்ளது. அதே சமயம் சராசரி ஊழல் மதிப்பெண் நாற்பத்தி மூன்று. அறிக்கையின்படி பொதுத்துறையில் ஊழல் குறைந்த முன்னேற்றம் பதிவாகியுள்ளது. பொதுத்துறையில் ஊழலை கையாள்வதில் பெரும்பாலான நாடுகள் சிறிதளவு அல்லது எந்த முன்னேற்றமும் செய்யவில்லை என்பதை ஊழல் புலனாய்வு குறியீடு சிபிஐ இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காட்டுகிறது என்று அறிக்கை கூறுகிறது. பொதுப்பணித்துறையில் நடந்த ஊழல்களின் அடிப்படையில் இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. பூஜ்ஜியம் மதிப்பெண் என்றால் மிகவும் ஊழல் மற்றும் நூறு மதிப்பெண் என்றால் மிகவும் நேர்மையானவர் என்று பொருள். டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஊழல் குறைந்த நாடாக டென்மார்க் குறிப்பிடப்பட்டுள்ளது. டென்மார்க் தொடர்ந்து ஆறாவது ஆண்டாக முதலிடத்தை பிடித்துள்ளது. நீதி அமைப்புகளில் நல்ல வசதிகள் இருப்பதால் டென்மார்க் நூற்றுக்கு தொண்ணூறு மதிப்பெண்களை பெற்றுள்ளது. அதே சமயம் பின்லாந்து மற்றும் நியூசிலாந்து ஆகியவை முறையே எண்பத்தி ஏழு மற்றும் எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களுடன் இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தில் உள்ளன. இந்த ஆண்டு முதல் பத்து நாடுகளில் நார்வே எண்பத்து நான்கு, சிங்கப்பூர் எண்பத்தி மூன்று, ஸ்வீடன் எண்பத்தி இரண்டு, சுவிட்சர்லாந்து எண்பத்தி இரண்டு, நெதர்லாந்து எழுபத்தி ஒன்பது, ஜெர்மனி எழுபத்தி எட்டு, லட்சம்பார்க் எழுபத்தி எட்டு ஆகியவை அடங்கும். சோமாலியா பதினொன்று, வெனிசுலா பதிமூன்று, சிரியா பதிமூன்று, தெற்கு சூடான் பதிமூன்று, ஏமன் பதினாறு ஆகிய நாடுகள் இந்த பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளன. இந்த நாடுகள் அனைத்தும் நீண்ட காலமாக ஆயுத மோதல்களால் பாதிக்கப்பட்டுள்ளன. நிகரகுவா பதினேழு, வடகொரியா பதினேழு, ஹைட்டி பதினேழு, எக்குவாட்டோரியா கினியா பதினேழு, துர்க்மெனிஸ்தான் பதினெட்டு, லிபியா பதினெட்டு ஆகிய நாடுகளிலும் ஊழல் உச்சத்தில் உள்ளது. டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் அறிக்கையின்படி இந்த ஆண்டு இந்தியா தொன்னூற்றி மூன்றாவது இடத்தில் உள்ளது. சிபிஐ மார்க்கிங்கில் இந்தியாவுக்கு நூற்றுக்கு முப்பத்தி ஒன்பது எண் கொடுக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இந்தியா எண்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்தது. அதே சமயம் சிபிஐ மதிப்பெண்ணில் நாற்பது மதிப்பெண்கள் வழங்கப்பட்டன. இந்த பட்டியலில் அண்டை நாடான பாகிஸ்தான் நூற்று முப்பத்து நான்காவது இடத்தில் உள்ளது. சிபிஐ மார்க்கிங்கில் பாகிஸ்தான் இருபத்தி ஒன்பது புள்ளிகளை பெற்றுள்ளது. அதே சமயம் இலங்கை முப்பத்து நான்கு புள்ளிகளை பெற்றுள்ளது. ஆப்கானிஸ்தான் மற்றும் மியான்மர் இருபது புள்ளிகளையும், சீனா நாற்பத்தி இரண்டு புள்ளிகளையும், வங்கதேசம் இருபத்தி நான்கு புள்ளிகளையும் பெற்றுள்ளன. அதாவது இந்தியாவை விட சீனாவில் ஊழல் குறைவு என்றும், இந்தியாவை விட பாகிஸ்தானில் ஊழல் அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.